சென்னி மலையின் ஆண்டவனே உனை தஞ்சம் அடைந்தேன் பாதத்திலே. வேலும் மயிலும் துணை வந்திடுமே சிவபாலனின் அருளும் உடன் வருமே. குருவாய் வருவாய் கருணை பொழிவாய் முகமாறும் ஜொலித்திட நீ வருவாய். அபயம் தரும் கந்தனின் ஆறு முகம் பரிவாய் வருமே அருள் தந்திடுமே. சந்தன மணமும் வரும் காற்றினிலே சிவசங்கரி மைந்தனின் அழகினிலே பார்த்து மகிழ்ந்தேனே கண்களிலே அவன் பாதமும் பணிந்தேன் பக்தியிலே. குஹா ஷண்முகா உன் பதத்தை துதித்தே உதிக்கின்ற வேதம் மகத்தான மந்திரம். அகம் ஒளிருகின்ற சுடர் உந்த நாமம் தரும் இன்பமெல்லாம் கடம்பா கந்தா. மனம் பாடுகின்ற துதிப்பாடல் எல்லாம் குறை ஒன்றுமில்லா.